நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meenarasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, guru பகவான் இந்த 2025 3 முறை peyarchi அடைய போறார். உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா ஒரு 3 காரியத்திற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்க வைக்க போகிறார். நீங்க செய்ய வேண்டியது கத்தியை நம்பாமல் புத்தியை நம்பினால் மட்டும் போதும். ஸோ ஆக மொத்தம் meenarasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய குருவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்க்க போறோம். விரிவா விளக்கம் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிவானுடைய peyarchi பலன்கள் உங்களுக்காக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meenarasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, revathi நட்சத்திரம் புதன் பகவானுக்குரியது. உங்க ராசிநாதன் தான், அதாவது மீன ராசிநாதன் தான் guru பகவான். அவர் எங்க இருக்கிறார் இப்போ அப்படின்னு கேட்டா, உங்களை மீன ராசிக்கு 3ஆம் இட ரிஷபம், ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். மே மாசம் 15ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணிக்கு இந்த குருவான் அப்படியே peyarchi அடைஞ்சு மிதுன ராசிக்கு போறார். மிதுனம் என்பது மீன ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம வீடு, சரிங்களா? ஸோ அங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய guru பகவான் இந்த 2025 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு அப்படியே peyarchi அடைஞ்சு, அதாவது வக்ரம் அடைந்து கடக ராசிக்கு முன்னோக்கி நகர்ந்து செல்றார். ஸோ கடக ராசிக்கும் peyarchi அடைஞ்சிடறாரு. அப்படியே நவம்பர் 11 வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கே ரிட்டர்ன் கம்பேக் வந்துடுறாரு. ஸோ ஆக மொத்தம் இந்த 2025 ரிஷபராசி, மிதுன ராசி, கடக ராசி இந்த 3 ராசியிலுமே காலடி எடுத்து வைக்கிறார் இந்த guru பகவான். ஸோ இந்த நவம்பர் 11, அதாவது மிதுன ராசிக்கு வந்துடுறாரு இல்லையா, இந்த வருடம் முடியும் வர அவர் மிதுன ராசி தான் இருக்க போறார், சரிங்களா? ஸோ இடையில் அக்டோபர் மாதம் peyarchi அடைஞ்சு கடகத்திற்கு போய் மீண்டும் நவம்பர் 11 மிதுனத்துக்கு வந்து சேர்றாரு இந்த guru பகவான். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன பலன் கிடைக்கும்? ஸோ குறிப்பிட்டு revathi நட்சத்திரம், உங்களோட நட்சத்திராதிபதி யாருன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய வீடு எது? மிதுனம் மற்றும் கன்னி. ஸோ அந்த வீட்டில் தான் அந்த guru peyarchi மிக முக்கியமாக நடக்குது. ஸோ அப்போ revathi நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்? கண்டிப்பா கல்விக்கும் கலைக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது புதன் பகவான். அதனால பழைய கணக்கு வழக்குகள், புதிய கணக்கு வழக்கு, என்ன எந்த பாரபட்சம் பார்க்காம கணக்கு வழக்கில் புலி என்றால் நீங்கள் தான், வாக்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜென்ம சனி, ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சனிவன் peyarchi அடைஞ்சு உங்க ராசியில வந்துடுறார் இல்லையா? ஸோ ஜென்ம சனி வருகின்ற பொழுது பல இடத்தில் தயக்கம், பயம், ஏமாற்றம், கொஞ்சம் குழப்பங்கள், தடுமாற்றங்கள் நீடிக்கும். ஸோ இந்த ஒரு நேரத்துல உங்க ராசிநாதன் உங்களை காப்பாற்றுவார். மேலும் revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மிக முக்கியமாக guru peyarchi பல விஷயத்துல மாற்றும். அதுல முக்கியமா மூன்று விஷயம். அது எது எது அப்படின்னு கேட்டா, இந்த revathi nachathira பிறந்தவங்களுக்கு உங்ககிட்ட உங்க கூட பிறந்தவங்க ஒரு வாக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த வாக்கினை காப்பாற்றுவார்கள். அல்லது நீங்க கூட பிறந்தவங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கை காப்பாத்துங்க. அந்த வாக்கு என்னங்க அப்படின்னா பணம் காசா இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலா இருக்கலாம். அப்ப கூட பிறந்தவங்க இருக்கக்கூடிய அந்த கொடுக்கல் வாங்கல் பண ரீதியான பிரச்சனை சுமூகமாக தீர்வடையும் இந்த 2025. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த கூட பிறந்தவங்களால ஏதோ ஒரு காரியத்தடை உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு திருமணம் நடக்கணும், அதுக்கு அவங்களுக்கு திருமணம் நடக்கணும், அது ஒரு தடையா இருக்குதுன்னு வச்சுங்க. அவங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடைபெற்று அவங்களை விட்டு விலகி செல்வார்கள். அதனால உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்ல விதத்தில் நடக்கும். ஆக மொத்தம் அந்த கூட பிறந்தவங்களால எந்த விதத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனை அடியோடு இந்த guru peyarchi மூலமாக முடிவடையும். ஓகேங்களா? ஸோ அதுல முதல்ல உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இது போக அங்காளி பங்காளி சண்டை, சொத்து சண்டை இதெல்லாம் தீர்வடைய வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இது முதல் விஷயம். இரண்டாவது, revathi nachathira பிறந்தவங்களுக்கு இந்த படிப்புனால ஏதாவது ஒரு காரிய தடை இருந்திருக்கும். ஸோ அரசாங்க தேர்வு எழுதுவீங்க, அதுக்கு படிப்புல மார்க் வாங்கணும், அதுல ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை இப்போ சரியாகும். தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் எடுத்துருவீங்க. அரசாங்க தேர்வு எழுதினாலும் சரி அதுக்கு மார்க் எடுத்துருவீங்க. revathi nachathira பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி படிப்பு விஷயத்துல வெற்றிகள் உண்டு இந்த வருடத்தில். ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியாக ஆசைப்பட்ட படிப்பையும் படிக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இதுக்கு அடுத்து இந்த கார், வண்டி, வாகனம் வாங்குவது, விற்பது போன்றவற்றில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆனால் எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். அந்த முயற்சியை கரெக்டாக பண்ணீங்கன்னா லாபங்கள் கிடைக்கும். சொந்த வீடு கெட்டி கிரகப்பிரவேசம் பண்றதுக்கும் பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ அது இந்த 2025 உங்களுக்கு நடக்க போகுது. தாய் மற்றும் தாய் வழி உறவுகளுடைய விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகும். அதே போல அம்மாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தாயினுடைய உடலில் கவனம் தேவை. பெரிதளவு பாதகம் உங்களுக்கு வராது. மேலும் தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. சரிங்களா? ஸோ இது போக உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க, ஸோ நீங்க ஒரு முதலாளி இருந்தால் உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க சரியான முறையில் உங்களுக்கு சில காரியங்கள் சில ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது அவர்களை மாற்றுவதன் மூலமா சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்ககிட்ட அல்லது உங்களுக்கு கீழே பணிபுரியவங்க சரியா ஒரு வேலையை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வேலை சரியான நேரத்தில் முடியும். அதனால் சரியான லாபம் உங்களுக்கு தொழில் ரீதியாக கிடைக்கிறதுக்கும் வேலை ரீதியான ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ வீடு மனை மாற்றத்துக்கும் வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்தபடியாக அந்த மூன்றாவது விஷயம், காதல், குழந்தைகள், புதிய கல்வி, புதிய பதவி கிடைக்க போகுது. ஸோ காதலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் பிரச்சனை சரியாகும். பிள்ளைகள் வழியில ஒரு நன்மைகள் நடக்கும். பிள்ளைகள் வழியில ஏதாவது ஒரு சுபகாரியம், திருமணம் முடிவு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய ஒரு வேலை வாய்ப்பு, இல்லை புதிய ஒரு பதவி வாய்ப்பு, இதை எதிர்பார்க்க அது கிடைக்கும். அதே போல டிகிரி வாங்குறதுக்கும் அல்லது உங்களை தேடி ஒரு பட்டம், பெயர், புகழ், ஒரு கூடுதல் பொறுப்புகள் ஒரு நிறுவனத்திலிருந்து தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? மேலும் revathi நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு யோகமும் பெண்களால் சில நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுல நீங்க இந்த ஜென்மசனி நடக்கிறதுனால கொஞ்சம் விழிப்புணர்வோடும் அவ்வப்போது இருக்க வேண்டும். ஸோ அதை எப்பவுமே நீங்க கடைபிடிச்சுங்க. ஆனா வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாய்ப்பை சரியா பயன்படுத்தினா மட்டும் போதும். ஸோ இதுல மீனராசிக்காரங்க இந்த revathi nachathira பண்ணவங்க எதை கவனத்தோடு இருக்குன்னா, கோபம் குறைத்துக் கொள்வது நல்லது, அவசரத்தை குறைச்சிக்கிறது நல்லது, எமோஷனல் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ காரியம்தான் முக்கியம், வீரியம் நமக்கு முக்கியம் இல்லை. காரியம் பெருசா வீரியம் பெருசா கோபம் பெருசா அப்படின்னு பார்த்தா காரியம்தான் முக்கியம். revathi நட்சத்திரக்காரங்க அந்த காரியத்தை மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்தால் ஜென்மசனி நடந்தாலும் சரி உங்களுக்கு வேற எந்த பாதகமும் பிரச்சனையும் வராம நீங்க தப்பிச்சுக்க முடியும் இந்த guru peyarchi யின் மூலமாக. அதுவும் இந்த வருஷம் இந்த அக்டோபர் 19 குருவான் கடகராசிக்கு போறார் இல்லையா? கடகராசிக்கு போனா குரு உச்சம், அது வக்ர உச்சம். ஸோ இதுல நிறைய விஷயங்கள் மாறுபடும். ஓகேங்களா? அதனால எதிர்பார்க்காத பதவி வாய்ப்பு, எதிர்பார்க்காத இடமாற்றம், எதிர்பார்க்காத உங்களுடைய டேலண்ட் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல கௌரவம் ஈகோ மட்டும் பார்க்காதீங்க. கண்டிப்பா அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதே போலதான் ஸோ இப்போ நவம்பர் 11 அதே குருவன் மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ நான்காம் வீட்டுக்கு குரு வந்துடுறாரு. அப்போ அசையும் அசையா சொத்துக்கள் மற்றும் அழிக்க முடியாத சொத்துக்கள், அதாவது படிப்பு. ஸோ யாரும் அழிக்க முடியாத சொத்துனா அது படிப்பு தான். ஸோ இந்த மூன்று விஷயத்திலும், அதாவது கார், வண்டி, வாகனம், சொந்த நிலம், சொந்த வீடு மற்றும் கல்வி, இந்த மூன்று விஷயத்தில் மிகப்பெரிய அளவு நன்மையும் உங்களுடைய ஏக்கமும் தீரும். எதிர்பார்த்த மாதிரி நல்ல காரியம் அதுல முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த revathi நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி புதன், அதற்கு அதிதேவதை தெய்வம் பெருமாள் விஷ்ணு பகவான். ஸோ அவருடைய வழிபாடுகள் தவறாம பண்ணீங்க. அது மூலம் அந்த பெருமாளுக்கு இனிப்பு வகை ஏதாவது உணவுகள் ஸோ நெய்வேத்தியமா படைத்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயத்தை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்க, மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த 2025 நடக்கக்கூடிய இந்த guru peyarchi யின் மூலமாக கண்டிப்பா revathi நட்சத்திரக்காரங்களுக்கு கரை சேருவதற்கு ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் மற்றும் குருவன் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சனிவான் இடர்பாடுகள் கொடுத்தாலும் குரு அதற்குண்டான தீர்வுக்குண்டான வழியை காட்டி கொடுத்தே இருப்பார். அதனால அதை மட்டும் நீங்க கவனிச்சு பயணித்தால் போதும், கரை சேர்ந்து விடுவீர்கள் நிச்சயமான முறை. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மீன ராசி revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.